தன்னை நம்பி வந்த பெண்களை காப்பாற்ற இயலாத கமல்ஹாசன் எப்படி மக்களை காப்பாற்றுவார்? நடிகர் ராதாரவி விமர்சித்தார். கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசனை ஆதரித்து நடிகர் ராதாரவி பிரச்சாரம் செய்தார். காந்திபுரம் நூறு அடி ரோட்டில் வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசனை ஆதரித்து நடிகர் ராதாரவி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், தான் இங்கு நடிகனாக தான் வந்திருப்பதாகவும் கோவை தெற்கு தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் போட்டியிடுவதை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்வது தனது கடமைகளில் ஒன்று என்று தெரிவித்தார். தெற்கு தொகுதியில் போட்டியிடும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் நேர்மையற்றவர் என்றும் தனது தனிப்பட்ட வாழ்விலேயே தன்னை நம்பி வந்த பெண்களை காப்பாற்றாமல் கைவிட்டவர் எப்படி மக்களை காப்பாற்றுவார் என்று கேள்வி எழுப்பினார். வானதி ஸ்ரீனிவாசனின் ஓட்டு வங்கியை பிரிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் பி டீமாக கமல்ஹாசன் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். கம்யூனிஸ்டுகள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு திமுக கூட்டணியில் இருப்பதாகவும் காங்கிரஸ் தனது செல்வாக்கை இழந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது என்று விமர்சித்தார். சுயமாக சிந்தித்து பேச முடியாமல் பேப்பரில் எழுதி வைத்து அதை பார்த்து படிப்பவர்தான் ஸ்டாலின். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடையும் என்றும் அறுபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக திராவிடத்தை சுவாசித்துக் கொண்டிருந்தவர்கள் தற்பொழுது தேசியத்தை சுவாசிக்க வெளியே வந்துள்ளோம் என்றார். இஸ்லாமிய சமூகத்தினரின் நண்பனாக தன்னை காட்டிக்கொள்ளும் திமுக உண்மையில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான போக்கையே கடைபிடித்து வருகிறது என்று குற்றம் சாட்டினார். குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற சட்டங்கள் அவசியம் தேவை என்றும் அதன் மூலமாகத்தான் இந்தியாவில் இருக்கும் வேற்று நாட்டவரை கண்டறிய முடியும். இதை போன்று பல அரிய சட்டங்களை மோடி அவர்கள் தான் கொண்டு வந்தார் என்று கூறினார். வரும் தேர்தலில் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். கமலஹாசன் போன்றோர் மக்கள் ஆதரிக்க கூடாது என்று நடிகர் ராதாரவி தெரிவித்தார்.
நம்முடைய பேர் இயக்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை சேர்ந்த அன்பு உள்ளங்களே, நான் வணங்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்பு சகோதரர்களே, மேலும் வந்திருக்கிறேன். ஆனாலும் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நான் வேற யாருக்குமே முதல்ல தேதி கொடுக்கல. சகோதரி கேட்ட உடனே ஏன் கொடுத்தேன்னா, இங்க கமலஹாசன் நிற்கிறான்னு எனக்கு தெரியும். எதற்கு சொல்றேன்னா, என்னை விட கமலஹாசனை பத்தி வேற யாருக்கும் தெரியாது, அதனால் சொல்லிக் கொள்கிறேன். இங்க அவன் நல்லவன் மாதிரி இருப்பான். எப்படின்னா, சாய்பாபா காலனியில வாடகையில் இருந்தவன் அங்க சரியா கட்டாம அவனை துரத்தி விட்டுருவானுங்க. அவன் இந்த பக்கத்துல வந்து ஆரோக்கியபுரத்துல வந்து என்னை கேட்டு பாருங்க, சாய்பாபா காலனியில எவ்வளவு கரெக்டா வாடகை கொடுத்தேன்னு சொல்லுவான். அங்க போய் கேட்டாதான் இவன் லட்சணம் தெரியும். அது மாதிரி மெட்ராஸ்ல கேட்டாதான் இவன் லட்சணம் தெரியும், கமலஹாசன் லட்சணம். ஆட்டோல ஏறினாங்க, அவன் லைஃப்ல ஏறினதில்லை. அவன் வாழ்க்கையில முதல் முறையா காசு கொடுத்துருக்கான்னா அந்த ஆட்டோக்காரனுக்கு கொடுத்துட்டு கேமராவை எடுத்துட்டாங்க. அந்த பக்கம் அந்த காசை புடிங்கிடுவானுங்க, கொடுக்க மாட்டான் அவன். எதுக்கு சொல்றேன்னா, அவனை நம்பி வந்த மூணு பொம்பளையை காப்பாற்ற முடியாத கமலஹாசன் எப்படிடா இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும்? தயவு செய்து சொல்றேன், நம்முடைய கூட்டணியை எடுத்துக்கொள்ளுங்கள்.
பிஜேபி தலைவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அண்ணா திமுக தலைவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், நேர்மையானவர்கள், நெறி உள்ளவர்கள்.
நான் கொஞ்சம் மொபைல் கீழே இறக்க சொல்லுங்க. யார்?
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாரும் நேர்மையானவர்கள். நினைச்சு நினைச்சிடாதீங்க, ஓட்டு போட்டுறாதீங்க, அவன் உங்களை ஏமாத்துறான். ஓ, இவரும் திமுக தானே திட்டுறாருன்னு அண்ணா திமுக போடுற ஓட்டையும் பிரிக்கிறதுக்காக பண்ணும் சிலுமிஷம் இது. அவன் திமுகவின் கைகூலி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி, உங்களில் ஒருவராக இருந்தவர். இன்னைக்கு வந்து எத்தனை குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியும். பத்தாயிரம் பிள்ளைகளுக்கு மேல உதவி செய்து கொண்டிருக்கிறார். வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பிள்ளைக்கு தந்து கொண்டிருக்கிறார். அந்த தாய்மார்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டியது தாமரை சின்னத்தில் தான் வாக்களிக்க வேண்டும். தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இவன் நல்லவன் கிடையாது. இவன் ஏன் இங்க வந்து நிக்கிறான்னா நாங்களாம் வரமாட்டோம்னு நினைச்சு வந்து நிக்கிறான். அதனாலதான் நாங்க வந்தது. இளைஞர்கள் ஏமாந்து விட வேண்டாம், யாரும் ஏமாற மாட்டார்கள். தாய்மார்கள் தயவு செய்து ஏமாந்து விட வேண்டாம். ஏன்னா தாய்மார்களை யாருக்குமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தவன் தான் இந்த கமலஹாசன். நான் அவனுமே நீ ஏன் பேசுறேன்னா, அவன் என் வயசுக்காரன் தான். நான் அவனும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகினவங்க, ஒன்னா இருந்தவங்க. அதுக்காக சொல்றேன், பார்க்காதடா, மம்தா பானர்ஜியை பார்க்க வேணாம்னு சொல்லுங்கடான்னு. இவன் போய் அங்க போய் பார்த்தான், எதுக்குடா மம்தா பானர்ஜியை பார்க்கறான், இங்க வந்து தமிழ்நாட்டில் அந்த அம்மா பேசுறதுக்கா அப்படின்னு போய் பார்த்தா, அங்க போய் பார்த்துட்டு வந்த நேரம் இப்ப அவனுக்கு கால் உடஞ்சு போச்சு. திருப்பி அந்த அம்மாவுக்கும் கால் உடஞ்சு போச்சு, இவனுக்கும் கால் உடஞ்சு போச்சு. ராசி அது. நீ அங்க போவாதன்னு சொன்ன ஏன்டா கேட்க மாட்ற? ஏன்னா சொல்றேன்னா, இவனா ஒரு பட்டத்தை சூட்டிக்கிறது, உலக நாயகன் ஒரு பட்டத்தை சூட்டிக்கிறது. ஒரே ஒரு மனிதனுக்கு தானே மக்களா பார்த்து கொடுத்தார்கள். புரட்சி தலைவர் என்ற பட்டம் மக்களாக பார்த்து கொடுத்த பட்டம். தயவுசெய்து சொல்றேன், பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா கட்சியும் நம்ம ஒன்றாக இணைந்து, நல்லவர்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். அங்க கம்யூனிஸ்ட் பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்க பாவம் இருபத்தி ஏழு கோடி வாங்கினதுக்கு அங்கதான் பேசுவாங்க அவங்க. அந்த கொள்கையெல்லாம் போயிடுச்சு. காங்கிரஸ்ல பத்தி எல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா எனக்கு தெரியும் இங்க யார் நிக்கிறான்னு. அதெல்லாம் செத்து போன கட்சி. அது செத்து போன கட்சியை பத்தி நம்ம தட்டி எழுப்பி பேசக்கூடாது. அதெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன் தயவு செய்து. ஏன்னா நமக்கு எல்லாருமே சொன்னாங்க கமலஹாசன் மட்டும்தான் சார் நம்ம, அவன் விரோதியே இல்லையே. இப்பவே நம்மளுடைய சகோதரி வெற்றி பெற்று முடிஞ்சாச்சு.
எவ்வளவு ஓட்டுன்னு தான்டா எண்ணணும் இனிமேலு. டேய், நான் வேணா சேலஞ்சு கட்டிக்கிறேன், நீ நடந்து வா, ஆட்டோல வா, எதுல வேணாலும் வா கழுத. மாவனே, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் சொன்னான், அதனால நடக்கிற. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுதான் நடக்கிற. நீ இல்லைன்னா நடக்கிற ஆளா? நீ ஆழ்வார்பேட்டில தான் உன் வீடு என் வீடு தேனாம்பேட்டை, அங்கேக்கு இங்கேக்குமே நடந்து வர மாட்டே நீ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னை சிறு வயசுல இருந்து பார்த்தவனாச்சே. இவன் ஒரு குடும்பத்தை உருப்படியா வாழ விட மாட்டான். ஏன்னா எங்கேயாவது அமெரிக்கா போவான், அங்க யாராவது ஒரு இழிச்சுவாய் பொம்பளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவான், குடும்பத்தை பிரிச்சிருவான். வந்து இங்க ஆறு மாசம் கழிச்சு பழசாயிடும். நீங்க தெரிஞ்சுங்க, இதை மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல படிச்சவங்க நீங்க, பண்பாளர்கள், அறிவாளிகள், உழைக்கக்கூடியவர்கள். சின்ன தூறல் போட்டா போதும், இங்க இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் ஒண்ணு வேர்க்கல்ல நட போயிடுவாங்க. எல்லாருமே தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவர்கள். இவன் சோம்பேறிப்ப, இவன் சும்மா தன்னுடைய பேரை வச்சுக்கிட்டு அந்த சகோதரன் மகேந்திரன் பணத்துல குளிர்காயிறான். இங்க இவனுக்கு பிக் பாஸ்ன்னு ஒண்ணு பண்றானே, அதுல என்ன இவனுக்கு வேலை? அங்க ஆணும் பெண்ணையும் லிங்க் பண்ணி விடுற வேலை இவனுக்கு. அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீங்க தயவுசெய்து தெரிஞ்சு வச்சுங்க. நான் விட அதிகமா சாடுகிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு என்ன கோபம்னா, இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், இவன் புரட்சி தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்கான். முடியாதுடா உன்னால, ஆக முடியாதுடா. என்ன கூட கேட்டாங்க, என்னங்க நீங்க அவரை போய் சொல்றீங்க பேட்டியில, நீங்க வந்து திமுக இருந்தீங்க, அண்ணா திமுக இருந்தீங்க, இப்ப பிஜேபிக்கு போயிட்டீங்களேன்னு. ஆமாண்டா நான் இருக்கேன். என்ன இப்ப ஸ்டாலின் தான் தூக்கில போடணும்னு சொன்னாரு, இப்ப முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொல்றாரு. அதனால இதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்டா. நான் உனக்கு ஏன் சொல்றேன்னா, இது அழகான ஒரு இயக்கம், நல்லது ஒரு இயக்கம். இவன் சொல்றான் தமிழ்நாட்டை ஏறு சகோதரர் ஸ்டாலின் ஒருத்தனுக்கு, கிஷோர் ஒருத்தனுக்கு முன்னூத்தி எண்பது கோடி. எதுக்கு? விக்கு வைக்கிறதுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடியாடா? அந்த விக்கை எங்க சினிமா கம்பெனியில கேட்டிருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு கொடுத்துருப்பான்டா. அந்த அது அப்படியே சுருங்கி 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 ஆடு மாதிரி ஆகி இப்ப புழுக்க போடுதுடா. அது வெறும் புழுக்கடா போடுது. அதுல ஏன்னா அந்த தம்பி உதயநிதி ஸ்டாலின் இப்ப சொன்னார்ல, ஸ்டாலின் என்ன சொன்னாரு? என் மகனோ மகளோ மருமகனோ மருமகளோ யாருமே எனக்கு பின்னால் கட்சியில் வரமாட்டார்கள் சொன்ன அடுத்த நாளே வந்தாங்களா இல்லையா? அப்ப அவன் சொன்னான், நான் அரசியல்ல வரமாட்டேன். வந்து தொகுதியில நிக்கிறானா இல்லையா? என்னடா செஞ்சீங்க தியாகம் இந்த கட்சிக்கு, இந்த நாட்டுக்கு? கேட்டா எல்லாரும் தமிழ்நாடை காப்பாத்துறேன், தமிழை காப்பாத்துறேன். இங்க ஒருத்தன் இப்படின்னா, அங்க ஒருத்தன் அப்படின்னா, அந்த பக்கம் சீமா.
அதான் இங்கே வச்சுட்டேன்.
அவன் நல்லவன் தான். அவன் அவன் ஏன்னா தம் கட்டி பேசுறதுனால அதுல பெரிய பேச்சு மாதிரி தெரியுது.
இப்படி வச்சுட்டேன்.
சாதாரணமா என்ன நல்லா இருக்கீங்களா கேட்கறது சாதாரணமா இருக்கும். அதையே அவன் என்ன நல்லா இருக்கீர்களா அப்படி கேட்கறான். அது ஒரு பெரிய பேச்சு மாதிரி தெரியும் எல்லாருக்கும். அவனுக்கு அவ்வளவுதான் தெரியும். சீமான் நான் தப்பு சொல்லல. சீமான் இந்த காலத்துல ஜெயிக்க முடியுமா? அவர் வந்து வெற்றி பெறத்துக்கு அவர் சொல்றாரு, நாங்க தனியா ஜெயிப்போம். தனியா ஜெயிக்கிறதுக்குள்ள இன்னொரு முந்நூறு வருஷம் ஆகும். அதுல உண்மை சந்தேகமே கிடையாது. சும்மா ஓட்டை உடைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் இப்பவும் சொல்றேன், எந்த ஓட்டையும் உடைக்க முடியாது. நாம் ஒற்றுமையாக ஒன்றாக இருந்து உழைத்தால் வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். அது சந்தேகமே கிடையாது. ஏன்னா இந்த தொகுதியை பத்தி போட்டிருக்காங்க, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் பெரிய பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார்னு போட்டிருக்காங்க. நான் சொல்லலை, இதை அதை படிச்சுட்டு தான் சொல்றேன். நான் சுண்டக்கா பயட சுண்டக்கா பய அவனை பார்த்து பயப்படுற அளவுல ஒண்ணுமே கிடையாது. எதுக்கு இதை சொல்றேன்னா, அவன் உடனே பேட்டி கொடுக்கறதும் ஐயோ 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 பயங்கரமா இருக்கு. அவனை போய் பேட்டி கேட்கிறான் பாரு பத்திரிகைக்காரங்க. உங்களை பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன், அறிவாளிகள்கிட்ட போய் கேளுங்க. அறிவில்லாத ஒருத்தங்கிட்ட போய், அதுலயும் மாரலி கேரக்டர் பேட் கேரக்டர் உள்ள ஒரு ஆள்கிட்ட அவன் சொல்லுவான், உடனே ராதாரவி வந்து பேசினான்னா அவன் மட்டும் வில்லன் இல்லையான்னு. டேய், நான் வில்லன் தான்டா, ப்ரொடியூசர் எனக்கு பணம் கொடுக்கறதே மூணு பேரை கெடுன்னு சொல்லி தான் கொடுக்குறான். புரியுதா? நான் கெடுத்து முடிச்ச உடனே அண்ணா ரொம்ப பிரமாதமா கெடுக்கிறீங்கன்னு என்ன சொல்றான். எனக்கு காசு அது, நீ ஏன்டா செய்யற வாழ்க்கையில அதை? அதைத்தான் சொல்கிறேன். தயவுசெய்து உன் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாருமே, ஸ்டாலின் உள்பட நினைக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம்னு. யார் வேணாலும் ஆகலாம், யார் வேணாலும் ஆகலாம் முதலமைச்சரா. ஸ்டாலின் ஆக முடியாது. நீ வந்து டீ கடை வச்சிருந்தார் மோடின்னு சொன்ன, ஆனா அவரு மூணு தடவை முதலமைச்சர், ரெண்டு தடவை பிரதமர் ஆயிட்டாரு டீ கடை வச்சிருந்தவர். அப்புறம் டீ கடையில இருந்தவர் ஓ பி ஓ பன்னீர்செல்வம் சொன்ன, அந்த ஆளு ரெண்டு மூணு தடவை முதலமைச்சர் ஆயிட்டான். லாரி டிரைவர்னு சொன்னேன் எடப்பாடி என்ன, அவரு முதலமைச்சர் ஆயிட்டாரு, திருப்பி ஆக போறாரு. ஆனா முதலமைச்சருக்கே பிறந்த ஸ்டாலின் ஆக முடியல பாரு. ஏன்னா அந்த கோடு இல்லடா உனக்கு, அந்த இடுப்புக்கு கீழே ஒரு கோடு இருக்கணும் அங்க உட்கார்றதுக்கு, அது உனக்கு கிடையாது. அவர் டீ வித்தாரு பிரதமர் ஆனாருன்னு சொல்ற, நீ டீ வாங்கின காசுலயே எப்படின்னா திருநப்ப நீ முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்கும் போது டீ வித்தவனுக்கு இருக்கக்கூடாதா? ஏன் நான் சொல்றேன்னா, தயவு செய்து உங்க பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன், இந்த தேர்தலில் ஏமாந்துடாதீங்க. நல்ல எழுச்சியா இருக்கு. நான் இந்த ஒரு தொகுதி மட்டுமா பார்த்திருக்கேன், எத்தனையோ தொகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் எழுச்சியா இருக்கு, எல்லா இடத்துலையுமே நம்முடைய வெற்றி உறுதியாகி விட்டது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்ப chennai யில என்னுடைய தொகுதியில வந்து தௌசண்ட் லைட்ல குஷ்பு தான் கேண்டிடேட், குஷ்பு தான் வெற்றின்றது தெரியும் எல்லாருக்கும் அங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயுமே இப்ப நம்ம எல் முருகன் தலைவர் நிற்கிறார், அவர் வெற்றி என்பது உறுதியாகி விட்டது சொல்றான் பேப்பர்ல. நான் சொல்லடா, ஏன் நான் சொல்றேன்னா தெரிஞ்சு வச்சுங்க.
அதாவது பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவரை தலைவனாக்கின ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா மட்டும் தாண்டா. சமத்துவம் சமத்துவம் சொல்றிய திமுக காரங்களை கேட்கிறேன், திமுக தொண்டனை நான் பேச வரவில்லை, ஸ்டாலினை சொல்றேன். சமத்துவம் சமத்துவம் சொல்றியே, பூசாரிகள் மட்டும் அந்த கோவில்ல தாழ்த்தப்பட்டவன் போகக்கூடாதா உள்ளேன்னு கேட்கிறிய, ஏன் அந்த தாழ்த்தப்பட்டவனை உன்னுடைய இயக்கத்துக்கு தலைவனாக்க வேண்டியதானே? ஏன்டா அதை மட்டும் உன் குடும்பமே இருக்கணும்னு ஆசைப்படுற? தயவுசெய்து நீங்க புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு, எல்லாரும் நினைக்கிறீங்க முஸ்லீமுக்கு முஸ்லீமுக்கு அவர் தான் நண்பர்னு, நீங்க தெரிஞ்சு வச்சுங்க. முஸ்லீம் தீவிரவாதி என்ற வார்த்தை வந்ததே கலைஞருடைய ஆட்சியில் போதுதான். முஸ்லீம் தீவிரவாதியின் ஆட்சி வந்ததே, அந்த பேர் வந்ததே கலைஞருடைய ஆட்சியின் காலத்தில் தான். நீங்க தெரிஞ்சுங்க, அவங்க முஸ்லீமுடைய விரோதிகள், முஸ்லீமுக்கு நண்பர்கள் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு நீங்க தெரிஞ்சுங்க, ஆர்சி இருக்கான், ரோமன் கேத்தலிக், புராட்டஸ்டன்ட் இருக்கான், அவங்க எல்லாம் பாவம் நல்லவங்க. இந்த பெந்தகோஸ்துன்னு ஒரு கும்பல் இருக்கு, அதுல ஒரு சில பேர் இந்த எஸ்ரா சற்குணம் மாதிரி, அவங்கள மாதிரி ஒரு சில பேர் தான் இந்த மத மாற்றம் செய்யறது. இப்ப மாட்டிக்கிட்டான், அவனே சொல்றான், இந்த மோடியால எங்களுக்கு ஒண்ணுமே மத மாற்றம் செய்ய முடியல, ஏண்டான்னா பணம் வரலையா, புடிச்சிட்டாரு அந்த. நான் இப்பவும் சொல்றேன், டேய், உலகத்திலேயே ரெண்டு ஆளுங்க இருக்காங்க ஐயா, ஒன்னு மோடி, ஒன்னு அமித்ஷா. ரெண்டு பேர் மாதிரி கில்லடி உலகத்துல பார்க்க முடியாது. நான் பார்த்து அசந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும். என்ன அறிவாளித்தனம், சாதாரணமா இருக்கிறவங்க அவங்க, ஆனா வாழ்க்கையில பல விஷயத்தை தெரிந்தவர்கள், இந்த இந்தியாவுக்காக வாழ்பவர்கள். நான் இந்தியன், நான் ஒரு ஹிந்து, நான் இந்தியன், நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு கிறிஸ்து, இப்படி நினைத்தவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அரணாக இருப்பது பிஜேபி மட்டும்தான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள். இந்த நாட்டுக்கு துரோகம் விளைவித்து விளைவிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ இந்த நாட்டில் இருக்க முடியாது. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல யாராவது வந்தா கூட எட்டி பார்த்தோம்னா, வாடகைக்கு புதுசா வந்தாங்கன்னா, ஏ எந்த ஊரப்பா நீ, எங்க இருந்து வர்றீங்க, அப்படியா, உங்க அப்பா பேர் என்ன, அப்பா என்ன செஞ்சுட்டு இருக்காரு, கேட்க மாட்டோம். இதுதான்டா சிஏஏ. உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்கறான், இவன் கோச்சுக்கிறான், ஐயோ எங்க அப்பா பேரை கேட்கறேன், உங்க அப்பா பேர் தான்டா, உன்னை பெத்தவனுடைய பேரை கேட்கறான், என்னடா இதுல தப்பு இருக்கு? நான் எங்க அப்பா பேரை சொல்ல பயப்பட மாட்டேன், நான் வந்து எம்ஆர் ராதான்னு சொல்லுவேன். நீ சொல்லுடா தைரியமா. ஸ்டாலின்ல இருந்து சொல்றேன், நீ வெறும் பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு டிக்கெட் எடுத்துக்கிட்டு அமெரிக்கா போடா பார்ப்போம், நீ அமெரிக்காவுக்கு போக முடிஞ்சா போ பார்ப்போம், உன்னை உள்ள விட மாட்டான் அம்மா உன்னை. நீ ஸ்டாலின் கலைஞர் மாமா அதெல்லாம் அங்க சொன்ன வேலைக்கு ஆகாது, ஃபுல்லா சரித்திரத்தை எடுத்துருவான். அதான்டா சிஏஏ, அதாவது குடியுரிமை சட்டம் வராது, அதுல தப்பு கிடையாது. தயவுசெய்து சொல்றேன், எல்லாத்தையும் கொண்டு வந்தது, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸும் திமுகவும் இருக்குமோ தான் கையெழுத்தானது.
ஸ்டெர்லைட் திட்டம் திமுக காங்கிரஸ் தான், ஹைட்ரோ கார்பன் திட்டம் திமுக காங்கிரஸ். அப்ப சொல்றான், சரி திமுக காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் சொல்றீங்களே, ஏன் நீங்க தான் வந்தீங்களே, அதை ஒழிக்க வேண்டியதுதானே. நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு குழந்தை பெற்றுட்டா நான் என்னடா செய்ய முடியும்? அவர் அருமையாக சொல்லி இருக்கிறார், ஆன்மீகம் வேண்டும் அரசியலும் வேண்டும். அந்த முத்துராமலிங்க தேவரையா சமாதிக்கு போகும்போது இவன் இந்த கமலஹாசன் இந்த ஸ்டாலின் இவங்க கீழே தட்டி விட்டவன், மேல கூட போடல. அதனால தேவர் இனத்தை சேர்ந்தவர்கள் நீங்க மனசுல வச்சுங்க, உங்க இனத்துக்கே எதிரிடா ஸ்டாலின். வாக்கு ஓட்டு போடாத, நீ ஓட்டு போடாமல் எது நியாயமோ அதை பார்த்து போட வேண்டும் என்று சொல்லி அடுத்த முறை உங்கள் உங்களை வெற்றி விழாவில் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வெற்றி வெற்றி. தாமரை சின்னம். அன்பு சகோதரி அன்பு சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை உங்கள் வேட்பாளராக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்.